எண்ணெய் காஞ்சிருச்சுமா? என்னம்மா அடுத்தது?
இதோ ரெடி ஆகிட்டே இருக்கு. எண்ணெய் காஞ்சிடுத்து. இதை வருகிறேன். கடுகு போடணும் மக்களே. அம்மா சமையலை பாருங்க.
கடுகா? கடுகு,
கடுகு,
வெந்தயம், சீரகம்,
சீரகம், வெந்தயம் மக்களே. வெந்தயம் மீன் குழம்புக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் தான்
ஓமம், அதுதான் வெந்தயம். ஓமம் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓமமும் போடுங்க. வெந்தயம் மக்களே, வெந்தயம் என்னடி எல்லாம் ஒட்டுது.
டைஜஷனுக்கு நல்லது ஓமம். சோம்பு, இருக்கிற எல்லா சீட்ஸையும் போட்டுருவாங்க எங்கள் அம்மா.
சோம்பு மக்களே, மக்களே சோம்பு இதெல்லாம் நல்லது. உடம்பு ஜீரண சக்தி, நம்ம சாப்பிட்ற பொருள் நமக்கு ஜீரணம் ஆகணும் இல்லையா, அதுக்காக போடுறது மக்களே. பாருங்க என்னென்ன அம்மா போடுறேன்னு.
ஓமம். ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். யாருக்குன்னா நைட்டில் சாப்பிட்டது ஜீரணம் ஆகலைன்னா ஒரு ஒரு பெரிய கிளாஸ் தண்ணியில் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஓமம் போட்டு கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் குடிச்சிருங்க. ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளே உங்களுக்கு அந்த ஜீரண சக்தியெல்லாம் சரியாயிடும். போட்டாச்சு. அப்புறம்
வர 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 பொரியட்டும் பொரியட்டும்.
பொரிஞ்சாச்சு.
கடுகு பொரியலையே, என்ன சத்தம் கேட்டுச்சா? பொரிஞ்சு சத்தம் இல்லையா?
இப்போ தான் வந்து இதில் வச்சுருக்கேன்.
இனிமேல் தான் பொரியும்.
ம்
கடுகு இதெல்லாம் போடுறதெல்லாம் பொரியுது.
ம்
இப்போ வெங்காயம் போட போகிறேன். பூண்டு பூண்டு வெங்காயம், ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம்,
கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு நல்லா மொத்தமாக போட்டு
பூண்டு. நாங்கள் வந்து ஒன்றரை கிலோ மீன் எடுத்திருக்கோம், சரிங்களா? ஒன்றரை கிலோ மீனுக்கு சாம்பார் வெங்காயம் ஒரு நூற்றம்பது உரித்து அதை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய வெங்காயம். இது வந்து நூற்றி ஐம்பது வெங்காயம், சின்ன வெங்காயமாக ஒரு கால் கிலோ தக்காளி, கால் கிலோ இருக்கும், ஒரு அஞ்சு தக்காளி போட்டு இதை அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டாக.
இது
இது வந்து ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், இது வதக்குறதுக்கு. ஒரு தக்காளி.
மக்களே. இதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டு, மிளகாத்தூள், புளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு தக்காளி வச்சுருக்கேன். இது வதக்கிறதுக்கு கொத்தமல்லி. இந்த வெங்காயம் கூட இந்த தக்காளியை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அதாவது சாம்பார் வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு நூற்றம்பது வெங்காயமும் அஞ்சு தக்காளி, அஞ்சுன்னா ஒரு கால் கிலோ இருக்கும், போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் அதில் ஊற்றுறதுக்கு. ஏன்னா கொஞ்சம் கிரேவி வந்து அதிகமாக வரும், புரியுதுங்களா? ஏன்னா ஜனங்க டிஃபன் செய்கிறோம், டிஃபனுக்கு ஏன்னா மீன் குழம்புன்னா கொஞ்சம் அதிகமாக தான் செய்வோம். டிஃபனுக்கெலாம் யூஸ் ஆகும் இல்லையா? இட்லி தோசை அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். அதுக்காக வந்துட்டு கொஞ்சம் நிறையவே செய்வோம். அதனால் கொஞ்சம் மசாலா அதிகமாக இருந்துச்சுன்னா குழம்பு அதிகமாக ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மிளகாத்தூளெல்லாம் போட்டு மசாலா போட்டு இப்போ போடுற மக்கள் அது
சக்தி மிளகாத்தூள் தான் இருக்குது, வீட்டு மிளகாத்தூள் இருக்கும்.
இருக்குது கலந்து இருக்குது
சரி சரி,
கலந்த தூள் அரைக்கணும். எண்ணெய் வந்துட்டு ஒரு நூறு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. மசாலாலாம் நிறைய இருக்கும்போது ஒரு நூறு எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் வந்து மீன் குழம்புக்கு இந்த வெங்காயம் இந்த பூண்டு எல்லாம் வதக்கி தாளிக்கும் போது நல்லா எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு நிற்கும், நல்லாயிருக்கும்.
பத்தலை எண்ணெய்? பத்தலைன்னா நடுவில் நடுவில் கூட உங்களுக்கு வேணுன்ற எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ஊற்றிக்கலாம், அது வதங்கும் போதே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேணும் அப்படின்னா கம்மியாக இருக்குது. இப்போ நான் வந்து அந்த நூறு எண்ணெய் சொன்னேன் இல்லையா, அது வந்து கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிட்டாங்க. மீன் குழம்புக்கு இது மாதிரி நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் தாளிச்சு புதுசாக எடுத்து உடனே அரைக்கிறோம் இல்லையா,
ஆனா நீ அப்பப்ப உரிக்கிற எண்ணெய்.
அதனால்
அப்பயே உரித்து அப்போவே பண்ணுறதுனால அந்த வாசனை இருக்காது, புரியுதுங்களா?
ஆ பண்றாங்க இந்த எண்ணெய். ஆனா இதை இப்ப சொல்லிச்சு அம்மு, உங்களுக்கு வேணும்னா நம்ம மூட்டை வேர்க்கடலை கணக்குல எடுத்துக்கலாம் நீ, அப்ப இன்னும் நமக்கு கம்மியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ எடுத்து கூட நம்ம அரைச்சிக்கணும். ஆமாம் ஆமாம்,
ரெண்டு மூட்டை எடுக்க சொல்லிக்கிறேன்.
நான் எடுத்து அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா அதுதான் அந்த வாசனை வருதுன்னு சொல்றிய ஒரு மாதிரி வந்து வேர்க்கல.
ஏ சுதா, சுதா, எனக்கு திருவிழா பண்ணணும் சுதா. என்ன
இப்படி பண்ணு நல்லது.
அதனால ஒன்றும் இல்லை, பேசலாம். தக்காளி போட்டியாம்மா?
தக்காளி போட்டு வதக்கினே இருக்கேன்.
கண்ணு எரிய போகுது குழந்தைக்கு.
உப்பு போட்டேன். இப்போ தக்காளி கூடயே உப்பு போட்டேன்.
இன்னைக்கு எங்கள் சிஸ்டர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கு.
காட்டு சிஸ்டரை காட்டு.
ஐயோ காட்டாதடி.
இதோ உட்காந்துட்டு இருக்காங்க, பாப்பாவை பார்க்க வந்திருக்காங்க.
உன்னை வச்சுதான் ஒரு நாள் லீவில் நீ நல்லா உடம்பு நல்லாயிட்டு வா. ஈட்டிங் சேலஞ்ச்
சாப்பிட்றது சாப்பிட்றது
நானும் என் பையனும் சாப்பிடுவோம்.
வீட்டிலே செஞ்சு விமா, ரெண்டு இலை போட்டு நீ சாப்பிட மாட்டே, உனக்கு வேலைக்கு ஆகாது.
அதான் சாப்பிட வைக்கலாம். கொஞ்சோண்டு கம்பெனி கொடுக்குறேன்.
அது சேலஞ்சு, யார் ஃபஸ்ட்டு முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு எதனா ஒரு கிஃப்ட்டு.
சேலஞ்சுன்னா அவங்களே உக்காந்துருக்கும். சேலஞ்சுன்னா என்னால் சாப்பிட்றது என்னால் முடியாது சேலஞ்செல்லாம் சாப்பிட்றதுக்கு.
என் பையன் தான் முடிப்பான்.
அது செல்வியோட ஆசை. யூடியூப்ல ஒரு நாளைக்கு அந்த வீடியோ
நானும் ஓடிட்டு எடுத்துட்டேம்மா கொஞ்சம் கொஞ்சம். இப்ப தோசை கடி பார்ப்போம். ஆனா அவன் ஃபுல்லா முடிச்சிடும், நான் அவ்வளோன்னு முடிக்காத இருக்கேன், அவ்வளவுதான்.
மக்களே பாருங்க, தக்காளி போட்டாச்சு. தக்காளியும் வதங்கிடுச்சு. அதுலேயே மஞ்சள் உப்பெல்லாம் போட்டேன், கல் உப்பு, நமக்கு தேவையான உப்பு. இப்போ அரைச்சி வச்சுக்கிற அந்த சாம்பார் வெங்காயம் தக்காளி இந்த பேஸ்ட்டாக போட்டுக்கோமே, அதை கொட்டுறோம் பாருங்க.
அந்த சைடு கொட்டு,
சாமி சாமி பொண்ணு,
கொட்டிட்டேன்.
இன்னும் கொஞ்சம் இருக்குதுமா,
அம்மா பொண்ணு, என் தங்க பொண்ணு.
அது தண்ணி ஊற்றி அலசி போட்டு
அலசி போட்டுக்கிறேன்.
ம். அம்மா வேணா
இது வதங்கினோடனே இதில் இப்போ எவ்வளோ நமக்கு தேவையான காரத்துக்கு மிளகாத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும் மக்களே. பாருங்கள் அம்மா
தருவா, அம்மா தருவா,
செய்யும் போதே வாசனை வந்துருச்சு.
சமையல் பாருங்க.
தருவாமா, அம்மா தருவா.
நான் செஞ்சால் மட்டும் அந்த வாசனைங்க வராது, ஏன்னே தெரியாது. குழம்பு நான் என்ன குழம்பு செஞ்சாலும் வாசனை வர மாட்டேங்குது. ஆமாம்மா, நானும் நிறைய வாட்டி பார்த்துட்டேன். ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, வாசனை வராது.
தண்ணி குடுமா, தண்ணி எடுமா. தண்ணி கொஞ்சம் குழம்பு வைக்கிறதுக்கு பக்கத்தில் தண்ணி இல்லை, எப்போ பார்த்தாலும் தண்ணி இல்லை. மறந்துட்டேன், எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வந்துடும். தண்ணி வந்து எடுத்து வைக்க. ம் சரி.
அம்மா அந்த டீ
இறாலாம் போட்டியா? இறா இதெல்லாம்
எறா செ செய்யணும்ல,
சரி, நல்லா ஆஞ்சி வச்சிருக்க மாதிரி காட்டுறாரு. என்ன காமிச்சியா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் எறா மீன் இதெல்லாம் செய்கிறோம்னு சொல்லிட்டோம். சாதம்லாம் வடிச்சிட்டோம், குழம்பு தான் இப்போ எப்படா எப்படான்னு இருக்க. ஒரு பக்கம் பசி வந்துருச்சு.
செல்வி தோசை சுட்டேன்.
புளி கரைச்சிட்ருக்காங்க.
வீடியோ போட்டு முடிச்சிருங்க. வீடியோ போட்டு முடிச்சு
அவ்வளோதாம்மா. அதை குழம்பு ஆயிடுச்சுன்னா மீன் போட்டுற போகிற, அப்புறம் என்ன?
பாப்பா. ஆனா அந்த கண்ணு வீட்டு மட்டும் போகவே மாட்டேங்குது. ஐயோ,
ஆஹா, பாப்பா இப்போ சதை இங்கெல்லாம் இழைச்சிருச்சு, அதனால அந்த கண்ணு
அந்த தட்டை ஒண்ணு இப்ப கேக்கலையே, நீ நாக்கு தட்டுறத.
அது இதுவும் கொட்டியே இருக்கு.
ஆஹா, முகம் இழைச்சதுனால அந்த கண்ணுக்கிட்ட அந்த சதை அப்படியே நின்றுச்சு. ஃபேஸ் ரொம்ப இழைச்சிருச்சுல்ல. நேற்றெல்லாம் புஃப்னு இருந்துச்சு. காலையிலேருந்து இல்லை, அது ஏதோ இது பால் கக்கிட்டாலும்
இன்றைக்கி ரொம்ப டல்லாக இருக்குது குழந்தை, என்னன்னு தெரியல. இதில் கொஞ்சோண்டு அந்த அரைச்சி ஊற்றணும் இல்லையா, அந்த வெங்காயம்
அது ரொம்ப டைட்.
அந்த பச்சை ஸ்மெல்.
அந்த பச்சை ஸ்மெல் போகணும், அதுக்காக கொஞ்சம் இது வதக்கின்னு இருக்கேன். போட்டுமா?
மஞ்சத்தூள் போட்டாச்சு, மிளகாத்தூள்.
இந்த படம் எப்ப வைப்ப எப்ப
ஆ
நாலு
வைப்ப?
அஞ்சு
எங்கே அதுக்குள்ளே ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம்ல.
அஞ்சு
அது ஒரு அஞ்சு ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூள்.
காரம் அஞ்சு ஸ்பூனு வீட்டு தூள், காரம் தூள் போடுறோம் பாரு, சில்லி மசாலா. கொஞ்சம் காரமாக தான் நாங்கள் குழம்பு வைப்போம், அதிகமாக காரம் சாப்பிடுவோம்.
நாங்கள் அதிகமாக காரம் சாப்பிடுவோம்.
உங்களுக்கு தேவையான காரம் என்னவோ நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க, அதிகமாக போட்டுங்க. இல்லை காரம் கம்மியாக போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை கொஞ்சமாக போட்டு கலக்கி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆனால் மீன் குழம்புல அந்த புளி ஊற்றுறதுனால காரம் அவ்வளோ ரொம்பலாம் உரைக்காது.
போதும் இல்லை மிளகாத்தூள்
போதும் போதும், இதுக்கு மேலெல்லாம் முடியாதும்மா.
இது ரொம்ப விஷமாச்சு. நல்ல எண்ணெய் இருந்தா தானே அது நல்லா.
இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு புளி ஊற்றணுமா?
புளி தண்ணி ஊற்றிட்டு காட்டு.
புளி ஊற்றியாச்சு.
புளி தண்ணி
நெடி ஏறு வண்டி చేద్దాం చేద్దాం.
புளி தண்ணி புளி தண்ணி புளி தண்ணி வடிகட்டி வச்சுக்கலாம் நம்ம முன்னாடியே. சரி, எங்களுக்கு டைம் இல்லை, அதனால் ஒன்று ஒன்று கரைச்சி ஊற்றணும். இன்னும் ரெண்டு முறை நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். கலக்கல நான் புளி மட்டும் அப்படியே இது புளி தண்ணி கலக்கி காமிக்கிறேன். மொத்தமாக கூட்டிடணும் இல்லைப்பா, கொத்தமல்லி தான் போட்டுக்கணும். மீன் எங்கே எடுத்து வைக்கணும்? மேலே அடுப்பு மேலே வச்சு காட்டு. மீன் ஒன்றரை கிலோ மீன்.
ஒன்றரை கிலோ மீனா?
ஆமாம்,
ம்.
அவ்வளோதான்.
இப்போ எங்களுக்கு தேவையான தண்ணி இப்போ நம்ம இஷ்டம் தான். தண்ணியாக வேணும் குழம்புன்னு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். சரி, இதுவே சரியாக இருக்கும் அப்படின்னா இது மாதிரி அதுலேயே வந்து கொதிச்ச உடனே மீன் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படியோ அப்படியே நீங்கள் செஞ்சு பாருங்கள் மக்களே, நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக குழம்பு எல்லாம் அரைச்சி ஊற்றி, அதான் சொன்னேன்ல வீடியோவில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு, அதை பார்த்து அது பிரகாரம் செய்யுங்க.
தண்ணி வேணும்னா எக்ஸ்ட்ரா தண்ணி
எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த மசாலாலாம் கொதித்து அது சுண்ட வரும்போது தண்ணி இருக்கணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு வைக்கிறது தண்ணி.
கொத்தமல்லி போட்டுறியா?
அப்புறமா கொஞ்சம் போகணும்.
இப்போ இது கொதித்ததும் மீன் இங்கே இருக்க மீன் அங்கே போயிடும்.
மீன் போடணும். ம்
குழம்பு கொதிச்சாச்சு, எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மீன் போட போகிறோம். நல்லா சதையாக தான் இருக்குது இந்த மீன்.
ம் நல்லா தான் இருக்கும். இது வந்து நீ எப்பயுமே வாங்க மாட்ட, நம்ம சொன்னால் கூட ஐய நீ தெரியாத மீனெல்லாம் வாங்கின்னு வராத அப்படின்னுவ. இன்றைக்கி நீ வந்ததுனால அந்த மீன் வாங்க முடிஞ்சுது.
ஆ
எனக்கு வாங்குமா நல்லா இருக்குதுன்னு. நீ எப்பயுமே மார்க்கெட்டுக்கு வருது தான்.
ம்
மக்களே, ஒன்றே ஒன்றும் இல்லை, மாங்காய் மாங்காய் வீட்டில் இருந்துச்சுன்னு வந்துட்டேன்.
மாங்காய் பழமாயிடுச்சு
மார்க்கெட்டில் வாங்காமல் பார்த்தா பழுத்துடுச்சு, பழமாக இருக்குது.
இருக்குது, பழமாயிடுச்சு அம்மா. ஆனால் அது புளிச்சா போடலாம் இல்லைம்மா, பழமானா கூட இனிக்குதா புளிக்குதா செக் பண்ணவே இல்லை. செக் பண்ணி பார்த்துட்டா போடலாமே. ஆ இது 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 இது
கொத்தமல்லி, மல்லி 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 இது
ஜி பூம்பா இப்பயே வெந்துரு மீனே, பசிக்குது. அல்லனா முடிஞ்சதோ, மீன் போட்டாச்சு.
முடிஞ்சது. மீன் போட்டாச்சு. குழம்பு இப்போ சும்மா ஒரு கொதி, ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான், மீன் வெந்துடும். அது சாப்பிட வேண்டியதுதான் மக்களே. மீதி மீன் வந்துட்டு இதை வறுக்க போகிறோம்.
அது இருக்க பாரு மாங்காய்.
மாங்காய் இருக்குது, காயா பழமான்னு தெரியல.
ஆனால் வந்து கட் பண்ணி பாருமா, செக் பண்ணி பாருமா. அதில் பண்ணாத, இதோ இது இருக்கும் பாரு கத்தி.
பழமாக இருக்கா? கை பார்த்து
இந்த பாப்பா அவங்க அப்பா மேல
அம்மா கொஞ்சோண்டு கட் பண்ணி சாப்பிட்டு பாரம்மா.
ம்
உங்க வீட்டுக்காரங்க மேல தான் இருக்கும்.
சின்னதாக கட் பண்ணி சாப்பிட்டு பாரு.
பழம் பழம் ஞானப்பழம்.
புளி புளிச்சா குழம்புல போடு. பழமாயிடுச்சா? இனிக்குதா?
புளிப்பா இருக்கு, இனிப்பா இருக்கு,
அப்போனா வேணாம், அப்போ குழம்பு இனிப்பாயிடும்.
இனிப்பாங்க.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, கொதி வந்துருச்சு. வருது வருது, கொதி வருது.
என்னோட முகம் போட்டியா? இந்த முகத்தையே காணோம்.
ம்
போடுவேன் முதல்ல.
ம்
இன்னும் சுவாங்கி முடியாது.
இப்படிதானே தினமும் அமைதியா இருக்குதுமா குழந்தை?
ஏமா
தினமும் இப்படிதானே அமைதியா இருக்கு குழந்தை?
நை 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 நைன்னு.
இன்னைக்கு ஜெபம் பண்ணால சிஸ்டர்.
ம் வறுவல் மீன் பாருங்க, வறுத்த மீன். மசாலாலாம் போட்டு இதில் மிளகாத்தூள், சில்லி மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் கலந்த தூளும் போடணும். போட்டு எல்லாம் பெசரி கொஞ்ச நேரம் ஊற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஊறினா கூட போதும். உடனே மீன் வறுவல்.
ம் நம்ம உடனே உடனே போட்டு தானே வறுப்போம். ரொம்ப நேரம் ஊற
நான் ஊற வைக்க மாட்டேன் அவ்வளோ நேரம்லாம். சும்மா மிஞ்செல்லாம் போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி தான் ஊற வச்சு வறுப்போம்.
ஒரு அஞ்சு நிமிஷம்
ஆனால் நல்லாயிருக்கும். வறுத்து கூட வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நமக்கு வேணும் இந்த மாதிரி மசாலா போட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு நமக்கு வேணும்னும் போது அதிகமாக வாங்கிட்டு வந்து கூட வேணும்னும் போது எடுத்து வறுத்தோம்னா நல்லா தான் இருக்கும்.
என்னம்மா என்ன சாமி?
இதுதான் என்னென்ன தெரியுது.
பண்ணிட்டியா?
ரெடி ரெடி ரெடி, மீன் ரெடி, அவியல் ரெடி, பொரியல் ரெடி, மீன் ரெடி.
ஆஹா, ஓகே. ம் சாப்பிட்லாமா?
ஓகே, சாப்பிட்லாம்.
பசிக்குது. அதுவா?
மக்களே மீன் வறுத்துருக்கேன் பாருங்க.
பாருங்க பாருங்க, பாரு பாரு, நல்லா பாரு, பயாஸ்கோப்பு மீனை பாரு.
வறுத்த மீன், இப்போ குழம்புல போட்ட மீன் தான் அதை எடுத்து வச்சேன்.
ம்
அதான் ஒன்றரை கிலோ மீன் வாங்கினேன்ல, அதில் ஒரு அரை கிலோ அரை கிலோ மீன் வந்துட்டு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி குழம்புல போட்டு வச்சு சாப்பாடு சாப்பாடு டிஃபனில் போட்டாச்சு.
ம் சாப்பாடு என்ன ஒரு சைடு சாப்பாடு காணோம்.
ஓ, பேக்கிங் பண்ணிட்டியா?
பேக்கிங் ஆயிடுச்சு.
சிஸ்டர் வீட்டுக்கு கொடுத்து அனுப்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பா கட்டியாச்சு.
ம், குழம்பு ஊற்றி கட்டிட்டாங்க. ம்,
அவங்களுக்கு டைம் ஆகுது, அவங்க காலையில் வந்தவங்க.
ஓகே.
அதனால் குழம்பு ஆயிடுச்சு அவங்களுக்கும்.
ஃபிஷ் ஃப்ரை இன்னும் மீன் இருக்குது, அது பொறுமையாக வறுத்துக்கிட்டோம் இப்போதைக்கு.
ஏன்னா இது டைம் ஆகும். இப்போத்த வரைக்கும் இந்த இன்னும் வரணும்.
ஆமாம், அது நைட்டு கூட வறுத்துக்கலாம். இப்போ வாமா சாப்பிட்லாம்.
செஞ்ச வரைக்கும் ஓகே.
ஓகேவா?
ஆ
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு.
பாய் மக்களே, பாய்.
Bye friends,
எல்லாரும் இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருந்தீங்களா? நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிங்களா? சந்தோஷமாக இருங்க. உங்களுக்காக தினந்தோறும் நான் ஜெபம் பண்ணுறேன். ஏசப்பா ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே. ஏசப்பா உங்களை நேசிக்கிறார்.
bye bye friends.
Bye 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 bye.